ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 999 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னென்னா, நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்களோட லைஃப் கோல் என்ன, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க, சாதிக்கணும்னு நினச்சிருக்கீங்க, படிக்கணும்னு நினச்சிருக்கீங்க, ஒரு வேலைக்கு போகணும்னு நினச்சிருக்கீங்க. ஆனால் 999 நடுவில் நடுவில் பார்க்குறப்போ இது என்ன உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணுதுன்னா, உங்களோட கோல்லேருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி வேறு என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் அப்படியே வந்து உங்களோட கோல்குள்ளே அலைன் ஆகுங்க, அது சம்மந்தப்பட்ட வேலைகளில் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ற உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து சில வேலை நடக்க முடியாமல் இருக்குது, அதாவது கம்ப்ளீஷன் கொடுக்க முடியாமல் இருக்குது, வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, அதுக்கு வந்து ஒரு ரிசல்ட் இல்லாமல் இருக்குன்னா அது ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய டைமாகவும் 999 ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு இருக்கும். ஸோ 999 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இப்போ நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 1 நினச்சவங்க இந்த வாரம் பயங்கர பிஸியாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வேலைக்கு உண்டான பலன் வந்து கிடைச்சிரும். சில நேரத்தில் வந்து உங்களோட கெப்பாசிட்டியை மீறி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட செய்கிறவங்களோட வேலையும் நீங்கள் சேர்த்தி போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எதுவும் பலனை எதிர்பார்க்காம வேலை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் இதுக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ரொம்ப நம்ம உழைக்கிறோமே அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் ரிட்டையர்மெண்ட் டைமுக்கு இப்போவே பிளான் பண்ணுவீங்க. பட் அதுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட்டுக்கெல்லாம் என்ன டைம் இருக்குது, இப்போ வந்து உடம்பு நல்லா இருக்குது, நம்ம உழைச்சி நல்லா நம்ம சம்பாதிச்சு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக இப்போ வேலையிலேயே ஃபோக்கஸாக இருங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் பார்த்தா உங்களுக்கு செல்ஃப் கேர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பெருசாக வந்து கேர் பண்ணிக்க மாட்டீங்க. ஹெல்த் ஏன்னா அது நல்லா தானே இருக்குது, அது போய் இன்னும் என்னத்தை பார்க்குறதுன்ற மாதிரி விட்டுருவீங்க. பட் அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு செல்ஃப் கேர் என்ன, நம்ம கரெக்டான டைமுக்கு தூங்குறது, நல்லா தண்ணி குடிக்கிறது, டைமுக்கு சாப்பிட்டுக்கிறது, ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்றது, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஹோம்மேடு ஃபுட்டு சாப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரி லைட்டான ஃபுட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் உங்களோட செல்ஃப் கேரில் கொஞ்சம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹெல்த் வைஸ் இன்னும் சிறப்பாக இருக்குது. இதில் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு இதை வந்து பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன மூட் ஸ்விங்ஸ் மட்டும் வரும், கோவம் வரும் உங்களுக்கு. உங்களை வந்து ஐயோ இவனுக்கு கோவம் வந்தால் அவ்வளோதான், அவனோட பேச்சு அவனே கேட்க மாட்டான் அப்படின்ற மாதிரி உங்களை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். நீங்கள் என்ன கோவப்பட்டீங்கன்னாலும் என்ன கத்துனீங்கன்னாலும் உங்கள் கூட இருக்காங்க பார்த்தீங்களா லவ்டு ஒன்ஸு, இவங்க வந்து உங்களை ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி ஒரு பர்சன் உங்கள் கூட இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து கிஃப்டடு, நீங்கள் தான் அதுக்கு கிராட்டிடியூட் பண்ணணும். இவ்வளோ திட்டுறதுனாலும் நம்ம கூட இருக்கிறாங்களே நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அப்படின்ட்டு. ஸோ உங்கள் கூட இருக்கவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உங்கள் கூட சாஃப்டாக பேசுவாங்க, உங்கள் கூட வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து எல்லாமே முகம் சுளிக்காமல் பண்ணி கொடுக்கக்கூடியவங்க உங்கள் கூட இருக்காங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து சில பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிலர் வந்து ஏமாத்துறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. பணம் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு அதுக்கப்புறம் சொன்ன டேட்டுக்கு கொடுக்காம ஏமாத்தலான்னு பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துல மட்டும் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. புதுசான எந்த ஸ்கீம்லையும் வந்து இப்படி பணம் போட்டால் இப்படிலாம் வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக பணம் போடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊரில் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த இடத்துல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறது இப்போதைக்கு சிறப்பாக இருக்குது. வேறு வெளியூரில் ரொம்ப லாங்காக போய் ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டி போய் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை. அது அப்படி பண்ணியே ஆகணும்னா இன்னும் டபுள் the time analyse பண்ணி இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறையா இடத்துல நியாயமாக நடந்துக்குவீங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருப்பீங்க. ஆனால் சிலர் வந்து ரொம்ப பேக் ஸ்டாபிங் பண்ணுவாங்க, உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை பின்னாடி ஒரு பேச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு தெரிய வரக்கூடிய டைம். இந்த வாரம் வந்து நிறையா விஷயம் புரிஞ்சுக்க போகிறீங்க. யாரை வந்து ரொம்ப நம்புனீங்களோ அவங்க வந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிய வர ஆரம்பிக்கும். அப்படி தெரிய வந்தாலும் அது வந்து அவங்க பண்ணின தவறுகளுக்கு கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ரியாக்ஷனும் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து கடவுள் வந்து கரெக்டாக எந்த டைமில் உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ, சில நேரங்களில் வெயிட் பண்ணாலும் நீங்கள் வெயிட் பண்ணதை விட ரொம்ப பெட்டரான விஷயத்த உங்களோட லைஃப்பில் கொடுத்துட்ருக்காரு. அதனால நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கீங்க. உங்களோட மனசை வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. சில விஷயங்கள் டிலே ஆகுது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட, பட் ஆகட்டும், அது எல்லாமே டிவைன் டைமில் பர்ஃபெக்டாக நடந்துட்டுருக்கு. உங்களோட ஹெல்த் வைஸு நார்மலாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. உங்களுக்கு வந்து இப்போ அரசியலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து பயங்கரமாக அதில் போடுவீங்க. உங்களோட எல்லா நல்ல குவாலிட்டிஸும் காட்ட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு அதனால நிறைய நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கையை சேர்க்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து ஒரு டாக்டர் ப்ரொஃபைலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பல பேருக்கு நீங்கள் ஒரு கடவுளாக அவங்களுக்கு தெரியுவீங்க. அவங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய மனிதராக நீங்கள் இருப்பீங்க. உங்களோட லைஃப் பர்பஸே இந்த வாரம் அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் அடுத்தவங்களை வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதும் தான் உங்களோட லைஃப் பர்பஸாகவே இந்த வாரமே இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு வந்து சில பிளான் வந்து ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க, ஆனால் அந்த ட்ராவல் பிளான் வந்து தள்ளி போயிடுது, போஸ்ட்பான் பண்ணுது, இல்லை டிக்கெட் கேன்சல் ஆகுது அப்படின்னா அது எல்லாமே நல்லதுக்கு தான். அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கிறது தான் பெட்டராக இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு படிக்கிறதுல வந்து ரொம்ப சூப்பர் டைமாக இருக்குது. படிக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை அச்சீவ் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நிமிஷம் கூட இந்த வாரம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் எல்லா டைமும் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்குவீங்க. நீங்கள் படிக்கக்கூடிய டைம் இந்த வாரம் உங்களோட ஃப்யூச்சரில் எக்ஸாம் வந்து இன்னும் 4 மாதம் கழித்து வருதுன்னா கூட இன்றைக்கி படிக்கிற இந்த வாரம் படிக்கக்கூடிய எல்லா விஷயமும் அப்படியே உங்களோட மைண்டில் பதிகிற மாதிரி இருக்குது. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்க நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதையே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தவங்களோட ஐடியாஸை ரொம்ப பெருசாக கேட்காதீங்க. நீங்கள் வந்து நீங்கள் பிளான் பண்ணதே கரெக்டாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் அடுத்தவங்க கிட்ட சொல்லி அது என்ன உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்களோட இதை கேட்குறப்போ அவங்க உங்களை திருப்பி கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. உங்களோட இதில் நீங்கள் போக முடியாமல் போகும். ஆக்சுவலாக வந்து உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை லோ பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ செல்ஃப் கான்ஃபிடென்ஸு நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும், சோம்பேறித்தனம் இதெல்லாம் என்னன்னு பார்த்தா உங்களுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் பண்ணுவீங்க, அவ்வளோதான். உங்களோட தேவை இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் தேர்ட் பர்சன் இப்போ உங்களுக்கு இருக்காங்க. அதனால உங்களோட ஐடியாஸை நான் இது பண்ணலாமா, செய்யட்டுமா, வாங்கட்டுமா அப்படின்னு அந்த ஐடியா மட்டும் கேட்காதீங்க. மித்தபடி நல்லா இருக்குது. உங்களோட ஐடியாஸ் படி போகிறது தான் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஹேபிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வாரம் கொஞ்சம் ஹோல்டு பண்ணிடுங்க. அது எனிதிங், இது வந்து எனக்கு பேட் ஹேபிட்னு அது உங்களுக்கே தெரியும். அந்த பேட் ஹேபிட்டை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது உங்களுக்கு வரக்கூடிய டைமில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வாரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். நீங்கள் வந்து இப்போ கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டிரைவில் வந்து ஓவர் ஸ்பீடு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஓவர் ஸ்பீடு, நீங்கள் லாங் டிரைவ் போகிறீங்க, இந்த மாதிரி ஹைவேஸ்ல எல்லாம் போகிறீங்க அப்படின்னா எந்த காருமே அங்கே இல்லை அப்படின்னு அந்த மாதிரி அந்த ஓவர் ஸ்பீடு போகிறது இருக்கக்கூடாது. இப்போ உங்களோட வீட்டில் வந்து பசங்க இருக்காங்க, யங் ஏஜில் இருக்காங்க, காலேஜ் போகிறவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து பைக்கில் ஓவர் ஸ்பீடு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ ஓவர் ஸ்பீடு மட்டும் இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணாதீங்க. அமைதியாக மெதுவாக ட்ராவல் பண்ணுறது ஒன்று தான் கரெக்டாக இருக்குது. உங்களோட சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரிக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் தள்ளி போகும். கரெக்டான அதாவது பார்ஷியாலிட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், கரெக்டான பங்கு கிடைக்காத மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வெயிட் பண்ணணும். அந்த சொத்துல உங்களுக்கு பங்கு கிடைக்குதோ இல்லையோ, நீங்கள் உங்களோட லைஃப்பில் நல்லா ஏர்ன் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்த வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைச்சிரும், அவ்வளோதான். ஸோ அதனால நீங்கள் அதில் வந்து பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் வந்து விட்டு கொடுத்து போயிடுறதே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த டைம் இது ரிலேட்டடாக நடக்குது அப்படின்னா அதுவுமே வந்து கொஞ்சம் டிலே ஆகும் இதுலேருந்து ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு. இது வந்து ஒரே ஆப்ஷன், நீங்கள் இதுலேருந்து வெளியே வரதாக தான் இருக்குமே தவிர இதில் போராடி நீங்கள் எடுக்கணுன்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். ஸோ அது வந்து நீங்கள் பிளான் பண்ணி எந்த இடத்துல செலவு பண்ணணுன்றத முடிவு பண்ணி நீங்கள் தான் பண்ணணும். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.